ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரெண்டு நாளாகம புத்தகம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். அவர்கள் சிறைப்பட்டு போன தேசத்திலே தங்களில் உணர்வடைந்து மனம் திரும்பி நாங்கள் பாவம் செய்து அக்கிரமம் பண்ணி துன்மார்க்கமாய் நடந்தோம் என்று தங்கள் சிறையிருப்பான தேசத்தில் உம்மை நோக்கி கெஞ்சி. ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு என்ன செய்வாராம்? நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் இந்த இடத்திலே. ஹல்லேலூயா. நாம் அப்படி அவரை நோக்கி கெஞ்சும் பொழுது அவர் நமக்கு மன்னிப்பை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடித்த பின்பு ஒரு ஜெபத்தை அவன் ஏறெடுக்கிறான். நாங்கள் சிறைப்பட்டு போன தேசத்திலே ஜனங்கள் உணர்வடைந்து மனம் திரும்பி நாங்கள் அக்கிரமம் செய்தோம் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே அறிக்கையிட்டால், அப்பா நீங்க இவங்களுக்கு மன்னித்தருளுங்க என்று சொல்லுகிறார். நம்மிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமா? ஆதாம் முதல் இந்த நாள் வரைக்கும் நாம் செய்து கொண்டிருக்கிற காரியம் மிகப்பெரிய காரியம். நாம் நாம் செய்கிற தவறை ஒத்துக்கொள்வது கிடையாது. நான் தவறு செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி ஒத்துக்கொள்வது கிடையாது. ஏன் தெரியுமா? தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருந்தான். அவன் தான் தவறு செய்த பொழுது இதோ தீர்க்கதரிசியினால் உணர்த்தப்படும் பொழுது, ஆம் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஒப்புக்கொண்டான். தேவ ஜனமே, இன்றைக்கும் சாலமோன் சொல்லுகிற ஜெபத்தை போலதான் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சிறையிருப்பை, நம்ம நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதையாவது சிக்கிக்கொண்டு தவித்தால், போராடினால், சங்கிலிகளால் கட்டப்பட்டது போல வெளியே வர முடியாதபடிக்கு தவித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உணர்வடைய வேண்டும், உணர்வடைய வேண்டும். உணர்வடைந்து மனம் திரும்பி உணர்வடைந்து இந்த சங்கிலி, இந்த சிறையிருப்பு என்னாலே உண்டானது, நான் செய்த தவறினாலே உண்டானது, என் கையை கடனுக்கு நீட்டினதினாலே, கடன் வாங்க நான் கையை நீட்டினதினாலே, தேவ சமூகத்திலே கரங்களை உயர்த்தாதபடிக்கு கடனுக்கு என் கையை நீட்டினதினாலே கடன் என்ற சங்கிலி என்னை கட்டி இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் நினைக்கும் பொழுதுதான், ஜெபிக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்கு சேமத்தை கொடுப்பார். ஆம், இது போல பல காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். தேவ ஜனமே, இன்றைக்கு உணர்வடையுங்கள். உணர்வடைந்து நாங்கள் தவறு செய்து விட்டோம் ஆண்டவரே என்று சொல்லி மனம் திரும்புங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களிடத்துல அதை தான் எதிர்பார்க்கிறார். ஆதாமை போல தவறு செய்துவிட்டு நான் செய்த தவறுக்கு ஏவாள் காரணம் என்று சொல்லி இதோ காரண கர்த்தாவை நாம் சொல்லாதபடிக்கு, கர்த்தாவே நான் உம்மையே சார்ந்துள்ளேன், என்னை மன்னித்தருளும், தவறிவிட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி ஒத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் எந்த சிறைப்பட்டு போன வாழ்க்கையிலே நீங்கள் இருந்தாலும் கூட உங்கள் குடும்பம் பிரிந்திருந்தாலும், பிள்ளை செல்வம் இல்லாமல் இருந்தாலும், சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும், நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்காமல் இருந்தாலும், வேலை ஸ்தலத்திலே ஒரு உயர்வு இல்லாமல் கட்டப்பட்டு கிடந்தாலும், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு அனுக்கிரகமான கதவை திறப்பார். நிச்சயம் அவர் அனுக்கிரகமான கதவு உங்களுக்காக திறக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார். விசுவாசியுங்கள், உணர்வடையுங்கள், மனம் திரும்புங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே சாலமோன் ஜெபித்தது போல நாங்கள் உணர்வடைந்து, அப்பா நாங்கள் பாவம் செய்தோம் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே ஒத்துக்கொள்ளுகிறோம் ராஜா. எங்கள் சிறையிருப்பை திருப்பும், எங்கள் சிறையிருப்பை திருப்பும், எங்களுடைய நம்பிக்கை நீர்தான் என்று சொல்லி உம்மையே நம்பி விசுவாசிக்க எங்களுக்கு கிருபை கொடும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.